வணக்கம். எல்லோருடைய வாழ்க்கையிலுமே எல்லாரையுமே நம்ம நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் பார்க்க முடியாது. எல்லோரையும் திருப்திப்படுத்தவும் முடியாது. எல்லோரையும் நம்பவும் முடியாது. எப்போவுமே நமக்கான வாழ்க்கை எதுவோ அந்த வாழ்க்கையை நோக்கி நம்ம பயணப்படணும். தேவையில்லாத விஷயங்களை நம்ம பார்த்து ஆசைப்பட்டு மனம் நொந்து வேதனைப்பட்டு கஷ்டங்களை அனுபவித்து வாழ வேண்டிய அவசியம் இந்த உலகில் இல்லை. ஏன்னா அத்தனை கஷ்டங்களையும் தாங்கி கொண்டு வாழ்வதற்கு இந்த பூமியில் காலமும் நேரமும் நமக்கு இல்லை. கொடுக்கப்பட்ட அந்த வேலையை நம்ம எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்தோமோ அந்த வேலையை நம்ம சரியாக செஞ்சால் போதுமானது. தேவையில்லாத வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நேரமும் காலமும் தான் போகுமே ஒழிய வாழ்வு நமக்கு சிறப்பாக அமையாது. அப்படியேப்பட்ட வாழ்வு நமக்கு கிடச்சிருக்கு. அந்த வாழ்வை சிறப்பாக அமைச்சுக்கணும் அப்படின்னா நம் மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் செய்யணும். தேவையில்லாத இடங்கள் நோக்கி போனோம்னாவே வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. அப்போ நிம்மதியான வாழ்வை தேடி போகணும்னா நம் மனம் என்ன சொல்லுதோ அதை, மனம் ஆசைகளில் நிறைய சொல்லும், ஆனால் அறிவு ஒன்று இருக்குது. அந்த அறிவை பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு நம்ம கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு நிம்மதியாக கொண்டு போகணும். தேவையில்லாத உள்ள குப்பைகளை திணித்து கொண்டு, இடத்தை அடைத்து கொண்டு, மகிழ்ச்சியை கெடுத்து கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் என்றால் வாழ்க்கை பயனற்றதாகிவிடும். எல்லோரும் ஒரு முறை தான் பிறக்கிறோம், ஒரு முறை தான் இறக்கப் போகிறோம். அந்த இடைப்பட்ட வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து விடுங்கள், மகிழ்ச்சியாக இருந்து விடுங்கள். நன்றி, வணக்கம்.